தமிழ் சினிமா வரலாற்றில் தனக்குன்னு இடம் பிடித்த இளைய தளபதி விஜய்க்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்க போறாங்களாம். திமுக வலைவீச்சு. லோக்சபா தேர்தலுக்கு நடிகர் விஜய் ஆதரவை கோர முடிவு செஞ்சிருக்கிற திமுக தலைமை அவரின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கவும் பேச்சு நடத்திக்கிட்டு வருதுன்னு ஒரு புது தகவல் வெளியாயிருக்கு. விஜய் நடித்த மெர்சல் படத்துல மத்திய அரசு அமல்படுத்திய செல்லாத நோட்டு அறிவிப்பு, ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு சேவை வரி போன்றவை விமர்சிக்கப்பட்டிருந்துச்சு. படத்துல ஜிஎஸ்டி மற்றும் டிஜிட்டல் இந்தியாவுக்கு எதிரான காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக கூறி அதை நீக்கணும்னு தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வேண்டுகோள் விடுத்தார். மெர்சல் படத்திலிருந்து ஜிஎஸ்டி, டிஜிட்டல் இந்தியா தொடர்பான காட்சிகளை நீக்கலைன்னா வழக்கு தொடரப்படும், நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதற்கான தவறான தகவல்களை பரப்பி வர்றாருன்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்த திரைப்படம் குறித்து தொடர்ந்து கடுமையான பேசி வந்த பாஜகவின் தேசிய செயலாளர் ஹெச் ராஜா விஜயை குறிப்பிடும்போது அவரது மதத்தை சுட்டிக்காட்டும் வகையில அவரை ஜோசப் விஜய்னு குறிப்பிட்டது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. விஜய் நடித்து வெளியான சர்க்கார் படத்துல மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியில் வழங்கப்பட்ட இலவச மிக்சி கிரைண்டர் திட்டம் குறித்தும் விமர்சிக்கப்பட்டிருந்துச்சு. இதனால ஆத்திரமடைந்த அதிமுகவினர் விஜய் பேனர்கள், கட்டவுட்டுகளை கிழிச்சு எறிஞ்சாங்க. அந்த படத்துல விஜயின் சிகரெட் பிடிப்பது போன்ற காட்சியை விமர்சிச்சு பாமக நிறுவனர் ராமதாஸ், அவரின் மகன் அன்புமணி இவங்கெல்லாம் கண்டன அறிக்கையும் வெளியிட்டாங்க. விஜய் புகைப்பிடிக்கிறது போன்ற படத்துடன் போஸ்டர் வெளியான சில நிமிடத்திலேயே பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னோட பக்கத்துல சர்க்கார் பட போஸ்டரோட சிகரெட் இல்லாமலேயே நீங்க ஸ்டைலா இருப்பீங்கன்னு பதிவிட்டாரு. தொடர்ந்து விஜய் தன்னுடைய அடுத்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல புகைப்பிடிப்பதை ஊக்குவிப்பது வெட்கக்கேடானதுன்னு பதிவிட்டுள்ளாரு. இந்த பதிவில் முன்பு ஒரு முறை அன்புமணி வேண்டுகோளை ஏற்று விஜய் இனி சினிமாவில் புகைப்பிடிப்பது போல நடிக்க மாட்டேன்னு பேட்டி அளித்திருந்ததையும் இணைச்சிருந்தாரு. அரசியல் கட்சி துவக்க போவதா ரஜினி அறிவித்திருந்த போது அவருக்கு நெருக்கடி தர விஜயை தங்களோட பக்கம் இழுக்கிறதுக்காக திமுக முயற்சி செஞ்சது. அதுக்கு விஜய் தரப்புல பதில் கிடையாது. ரஜினி கட்சி அறிவிப்பை தாமதம் செய்யறதுனால விஜயை இழுக்கும் பணியில திமுக ஆர்வம் காட்டல. இந்த நிலையில விஜயை கடுமையா விமர்சனம் செஞ்ச அதிமுக, பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் லோக்சபா தேர்தலுக்காக கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஜெயலலிதா இல்லாததால லோக்சபா தேர்தலில் சுலப வெற்றியை எதிர்பார்த்திருந்த திமுகவுக்கு அதிமுக கூட்டணியால கடும் சவால் ஏற்பட்டிருக்கு. இதனால தங்கள் அணியோட பலத்தை பலப்படுத்தும் முயற்சியில ஸ்டாலின் ஈடுபட்டிருக்காரு. இதற்காக நடிகர் விஜய் ஆதரவு கோர திமுக மேலிடம் முடிவு செஞ்சிருக்கு. விஜய் ஆதரவு அளிக்கும் பட்சத்துல அவரின் தந்தை சந்திரசேகருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க இருப்பதாகவும் விஜய் தரப்பினரிடம் திமுக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு வருதுன்னு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதே சமயம் தேர்தலின் போது மட்டும் திமுக அதிமுக தங்களை நாடி வர்றதாகவும் அதுக்கு பின்னால கிள்ளுக்கிரையா நினைப்பதனால யாருக்கும் ஆதரவு அளிக்கக்கூடாதுன்னு விஜய் ரசிகர்கள் விஜயிடம் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்களாம்.